தன்னிகர் இல்லா தகைசால் மொழி தமிழ். வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ் குரல் நேரம். நம் குரல் தமிழ் குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் இனியவை நாற்பது, The Desirable Forty with English explanations. உடையான் வழக்கு இனிது, ஒப்ப முடிந்தால் மனை வாழ்க்கை முன் இனிது, மாணாதாம் ஆயின் நிலையாமை நோக்கி நெடியார் துரத்தல் தலையாகத் தான் இனிது. மிகுந்த பணவசதி உடையவர்கள் மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்தல் மிக இனியது. கணவனும் மனைவியும் கருத்து ஒருமித்து மனது ஒன்றி ஒத்து வாழ்தல் மிக இனியது. அவ்வாறு ஒன்றி வாழ முடியவில்லை என்றால் துறவு போதல் அதைவிட இனியது. நிலையாமை, அதாவது எதுவும் சிறிது காலமே என்பதை உணர்ந்து அறிந்து கொள்ளுதல் மிக மிக இனியது. It is so sweet wealthy people tend to give others. It's fair the husband and wife understand each other by heart and lead a peaceful life. It's desirable to become saint if the marriage life is not peacefully possible. It is sweet again to realize and know the impermanence.